Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை எப்போது குறையும் அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7300 ரூபாய். வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 101 ரூபாய். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. பொருளாதார வல்லுநர்களும் அந்த மாதிரி தான் கருத்து கணிப்புகளை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு 7300 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 7350, 7400 அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில செய்திகள் தெரிவிக்கின்றன. சப்போஸ் நாளைக்கு விலை குறையுதுன்னா 7250 குறையுமே தவிர டக்குன்னு 7000க்கோ 6950, 6900க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலை இன்னைக்கு 101 ரூபா இருக்கு. நாளைக்கு விலை அதிகரிச்சுன்னா 102, 103 அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் விலை குறையுதுன்னா 100 ரூபாயா குறையுமே தவிர டக்குன்னு 98க்கோ 97க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த மாசம் நவம்பர் 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7500 ரூபாயை எட்டலாம், வெள்ளி ஒரு கிராம் 110 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்களும் நம்ப தகுந்த சில வட்டாரங்கள்ல இருந்து ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமான பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.